திண்டுக்கல் அருகே நந்தவனப்பட்டி ஹோட்டல் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த டூவீலரின் பெட்டியை உடைத்து 6,40,000 பணம் திருடிய 2 பேர் கைது. வியாழக்கிழமை மாலை 5 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த பொன்னுவேல் வயது 35 என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் உள்ள பெட்டியில் ரூபாய் 6,40,000 பணம் வைத்திருந்தார். இவர் திண்டுக்கல் பழைய கரூர் சாலை நந்தவனப்பட்டி அருகே உள்ள ஓட்டல் முன்பு உணவு வாங்கிவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது டூவீலரின் பெட்டியை மர்ம நபர்கள் உடைத்து அதிலிருந்து 6,40,000 பணத்தை திருடிச் சென்றது தொடர்பாக தாடிக்கொம்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் புறநகர் டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தரியின் மேற்பார்வையில் தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் பிரபாகரன், டிஎஸ்பி தனிப்படை சிறப்பு சார்பு ஆய்வாளர் தர்மராஜ், காவலர்கள் மணிகண்டன், ஜஸ்டின், குபேந்திரன் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட மதுரையைச் சேர்ந்த சுப்பையா பிள்ளை மகன் சுந்தரபாண்டி வயது 65 மற்றும் வேலு மகன் பாண்டியராஜன் வயது 58 ஆகிய 2 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து பணத்தை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.